இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
நெல்லை மாவட்டம் ராமையான்பட்டி அருகே இருசக்கர வாகனத்தில் சாலையை கடக்க முயன்ற கல்லூரி மாணவி பேருந்து மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். வேப்பங்குளம் பகுதியைச் சேர்ந்த பால்துறைக்கு நான்கு மகள்கள் இருந்தனர். இவரது மூன்றாவது மகள் செல்வம் பெருமாள்புரத்தில் உள்ள கல்லூரியில் பயின்று வந்தார். இந்நிலையில் தங்கை சுதர்சனாவை இருசக்கர வாகனத்தில் பள்ளிக்கு அழைத்து சென்ற செல்வம் மீண்டும் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். சிவாஜி நகர் பகுதி அருகே சாலையை கடக்க செல்வம் முயன்றுள்ளார். அப்போது வேகமாக வந்து கொண்டிருந்த தனியார் பேருந்து இருசக்கர வாகனம் மீது மோதியது. இதில் கல்லூரி மாணவி செல்வம் சம்பவ இடத்தில் உயிரிழந்த நிலையில் தகவலறிந்த போலீசார் உடலை மீட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. இலங்கை நாடாளுமன்ற தேர்தலையொட்டி தமிழர் பகுதியான கிளிநொச்சியில் வாக்காளர்கள் தமது ஜனநாயக கடமையை ஆர்வத்துடன் நிறைவேற்றி வருகின்றனர். இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை நான்கு மணி வரை நடைபெறுகிறது. பகல் ஒரு மணி நிலவரப்படி யாழ்ப்பாணத்தில் முப்பத்தி ஆறு சதவீதம் வாக்குகளும் மட்டக்களப்பில் முப்பத்தி இரண்டு சதவீதம் வாக்குகளும் பதிவாகியுள்ளன. குறிப்பாக தமிழர் பகுதியான கிளிநொச்சி மாவட்டத்திலும் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. வாக்காளர்கள் காலை ஏழு மணி முதல் தமது ஜனநாயக கடமையினை ஆர்வத்துடன் நிறைவேற்றி வருகின்றனர். மாவட்டத்தில் நூற்றி எட்டு வாக்கு மையங்களில் ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி ஏழு பேர் வாக்களிக்க தகுதி பெற்று உள்ளனர். இலங்கை நாடாளுமன்ற தேர்தலின் முதல் முடிவு இன்று இரவு பத்து மணிக்கு வெளியிடப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. சென்னையில் கடந்த பத்து ஆண்டுகளில் கல்லூரி மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதல் சம்பவம் தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின் விவரங்களை தாக்கல் செய்ய காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை மாநில கல்லூரியில் படித்த திருத்தணியைச் சேர்ந்த மாணவர் சுந்தர் அக்டோபர் நான்காம் தேதி சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் பச்சையப்பன் கல்லூரி மாணவர்களால் சரமாரியாக தாக்கப்பட்டார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மாணவர் சுந்தர் அக்டோபர் ஒன்பதாம் தேதி உயிரிழந்தார். இதையடுத்து பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் ஏழு பேர் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு எதிராக கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கைது செய்யப்பட்ட மாணவர்கள் ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனுவானது நீதிபதி ஏ டி ஜெகதீஷ் சந்திரா அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது வாதங்களை கேட்டறிந்த நீதிபதி கைது செய்யப்பட்ட மாணவர்களின் வருகை பதிவேட்டை வைத்து பார்க்கும்போது அவர்கள் பொறுப்பான மாணவர்களாக தெரியவில்லை என கூறினார்.
மேலும் சென்னையில் கடந்த பத்து ஆண்டுகளில் கல்லூரி மாணவர்களுக்கு இடையே ஏற்பட்ட மோதல் தொடர்பாக காவல்துறை மற்றும் ரயில்வே போலீசாரால் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் குறித்த விவரங்களை அறிக்கையாக தாக்கல் செய்ய நீதிபதி உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து வழக்கின் விசாரணை அடுத்த வாரத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டது. சென்னை கொடுங்கையூரில் இருபத்தி ஓரு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் வடமாநிலத்தைச் சேர்ந்த நபர் உள்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். கொடுங்கையூர் பகுதியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இருபத்தி ஓரு கிலோ கஞ்சா உயர் ரக கஞ்சா ஆயிலை போலீசார் பறிமுதல் செய்தனர். இந்த வழக்கு தொடர்பாக தனுஷ், தினேஷ், பாபு உள்ளிட்ட எட்டு பேரை கைது செய்த போலீசார் அவர்களை சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்டவர்களுக்கு கஞ்சா சப்ளை செய்த ஆந்திராவைச் சேர்ந்த வினோ, அனீஷ் மற்றும் ஒடிசாவைச் சேர்ந்த சுராஜ் பரதன் ஆகியோரை காவல்துறையினர் மடக்கி பிடித்து கைது செய்தனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் ஆந்திராவிலிருந்து கஞ்சாவை கடத்தி வந்து பலரிடம் விற்பனை செய்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்களிடமிருந்து ஒன்பது கிராம் கஞ்சா சாக்லேட்டுகள், உயர் ரக கஞ்சா உள்ளிட்டவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.